வணக்கம். ரிஷப ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கான குரு பெயர்ச்சி பலனை பார்ப்போம். கௌரவம், அந்தஸ்து, மரியாதை இதிலெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். சுபகாரியங்கள் நீங்கள் நினச்ச மாதிரி நடக்கும். பண வரவு தாராளமாக இருக்கும். குடும்பத்தில் எல்லோர்ட்டையுமே அந்யோன்யம் கூடும். அதனால் சந்தோஷமும் கூடும். நண்பர்கள், சொந்த பந்தங்களால் ஆதரவும் பண வரவும் உண்டு. சிறு தூர பயணம் அடிக்கடி போயிட்டு வருவீங்க இந்த காலகட்டம் முழுவதும். வீடு மனை வாங்கலான்னு முயற்சி பண்ணுறவங்களுக்கு நிறைய நெருக்கடிகள், கஷ்டம்லாம் வரும். அவ்வளோ சிறப்பாக இருக்காது. வாகனங்கள் அதிக செலவை சந்திக்க வாய்ப்பு இருக்குது. சிலர் வாகனத்தை மாற்றவும் செய்வாங்க. அலைச்சல்கள் அதிகமாகும். வீட்டில் வந்து தங்க விடாது. சுற்றிக்கிட்டே இருக்கணும். காலகட்டம் முழுவதும் சுற்றிக்கிட்டே இருக்க வைக்கும். தாயாரோட சுமூகமான உறவு இருக்காது. இருந்தாலும் கூடுதல் கவனத்தோட அக்கறை செலுத்துங்க. அது ரொம்ப தேவையான காலகட்டம் இது. குழந்தைகளோட நலன் சிறப்பாக இருக்கும். படிப்பில் நல்ல முன்னேற்றம் காண்பார்கள். கோவில் வழிபாடு, கோவிலுக்கெல்லாம் போகணும்னு நினைப்பீங்க, முயற்சியெல்லாம் பண்ணுவீங்க. ஆனால் தடைகள் தடங்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்கும். போய் ஒரு ஒரு கோவில் போனோம், இந்த வெள்ளிக்கிழமை இந்த கோயில் போயிடலாம், சனிக்கிழமை இந்த கோயில் போயிடலாம், ஞாயிற்றுக்கிழமைக்கு இந்த கோயில் போகலாம் அப்படின்னு ஏதோ ஒரு பிளான் போடுவீங்க, நடக்காது. கொஞ்சம் சிரமங்களை தடைகளும் ஏற்படும். கடனால் பிரச்சனைகள் ஏற்படாது. சிலர் கடனை அடைக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. உடல் நலனில் முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு நீண்ட காலமாக இருந்த உடல் கோளாறுகள், உடல்நிலை கோளாறுகள் வந்து நிவர்த்தியாகவும் வாய்ப்புகள் இருக்குது. எதிரி விரோதிகள் வந்து கட்டுக்குள்ளே அடங்கி இருப்பாங்க. அதனால் அவங்களால உங்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படிங்கிறதெல்லாம் இருக்காது. அமைதியாக போகும், அமைதியாக மூவ் ஆகும். தொழில் செய்கிறவங்களுக்கு ரொம்ப சிறப்பான காலகட்டம் இது. நல்ல முன்னேற்றம்லாம் கிடைக்கும், சிறப்பாக நடக்கும். கணவன் மனைவி உறவு சாதாரணமாக வழக்கம் போல் அமையும். கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இதெல்லாம் வந்து முடிவுக்கு வந்து நிம்மதியை கொடுக்கும். அதுவே பெரிய ரிலீஃபாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். சிலருக்கு எதிர்பார்த்த இடமாற்றங்கள்லாம் கிடைக்கும். ரொம்ப முன்னேற்றமான காலகட்டம் இது உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு. அடிக்கடி சில பேர் வாகன விபத்து, வாகனத்தில் சின்ன சின்ன விபத்தை சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் நிம்மதியாக இருக்கலாம் அந்த காலகட்டத்தில். ரொம்ப சேஃபாக போயிட்டு வரலாம். அது மாதிரியான காலகட்டம் இது. பெற்றோர் உடல் நலனில் கூடுதல் அக்கறை தேவை, மிக முக்கியமாக இந்த காலகட்டத்தில் அதை மனசில் வச்சுங்க. பண விரயங்கள் வந்து கட்டுக்குள்ளே இருக்கும்.
சுப செலவுலாம் ஒன்றும் எதிர்பார்க்க முடியாது. அது பெரிய சுப செலவு, சுப செலவுக்கான முயற்சிகள்லாம் நடக்காது. எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும். நண்பர்களால் நல்ல ஆதாயம் கிடைக்கும். மருத்துவ செலவுகள் கட்டுக்குள்ளே அடங்கியிருக்கும். சயன சுகம், நிம்மதி, தூக்கம் இதெல்லாம் வந்து கட்டுக்குள்ளே அடங்கி அதனால் பாதிப்பு இல்லாத அளவுக்கு இருக்கும். வெளிநாட்டு பயணம் இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்க முடியாது. அப்படியே அமைஞ்சாலும் அது சிறப்பாக இருக்காது. முடிஞ்ச வரல தவிர்க்கிறது மேல். உங்களுடைய தசாபுத்தி அதுக்கு ச சப்போர்ட்டாக இருந்ததுன்னா வேணால் பயணம் பண்ணுங்க. தந்தையாரோட உறவு சாதகமாக இருக்கும். தந்தையாரால் ஆதாயம் உண்டு. நகை, வீட்டு பொருட்கள் வாங்குறதுல நிறைய சிரமங்களை சந்திப்பீங்க. ரொம்ப எளிதாக ஒரு விஷயத்தை நடத்திட முடியாது. கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் நடத்துகிற மாதிரி இருக்கும். இந்த குரு பயிற்சிக்கு ரிஷப ராசிக்கான பரிகாரங்கள்: அரச மரத்து விநாயகரை வியாழக்கிழமை காலையில் வழிபட்டு வந்தீங்கன்னா இந்த எதிர்மறை செயல்கள்லேருந்து விடுபட்டு சந்தோஷமான வாழ்க்கை அமையும். குரு பகவானுக்கான சிறப்பு பரிகாரங்கள். குரு பகவான் மஞ்சள் நிறத்துக்கானவர். மஞ்சள் நிறத்தில் எது நம்ம உபயோகப்படுத்தினாலும் அது குருவை வசியப்படுத்தும். நம்ம தினமும் வந்து மஞ்சள் நிறத்தில் ட்ரெஸ் பண்ண முடியாது. அதனால் என்ன பண்ணலாம், மஞ்சள் நிற கர்ச்சிப்பு வச்சுக்கலாம். அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் மஞ்சள் நிறத்தில் கர்ச்சிப்பு உபயோகப்படுத்தலாம். சிவபெருமான் வழிபாடு வந்து குருவுக்கு பிரீத்தியாக அமையும். அது ஒரு சிறந்த வழி. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கறதுங்கிறது வந்து மாதா மாதம் அமாவாசை எண்ணெயில், அப்புறம் எங்கேயாவது கோடியக்கரை, ராமேஸ்வரம் மாதிரி போகிறப்போ அன்னைக்கு நீங்கள் அங்கே அவங்களுக்கு தர்ப்பணம் கொடுத்துட்டு வரலாம். அந்த தர்ப்பணம் கொடுக்கறதுங்கிறது குருவுக்கு உகந்த ஒரு செயல்பாடு. திதி தவசம், நம்மளுடைய தாத்தா பாட்டி இறந்து போனவங்களுக்கு திதி தவசம் கொடுக்கறதுங்கிறதும் குருவுக்கான ஒரு ஒரு வகையான பிரீத்தி தான். மஞ்சள் நிறத்தில் ட்ரெஸ்ஸு வந்து வியாழக்கிழமையில் யாருக்காவது தானம் கொடுக்கலாம். வியாழக்கிழமையில் அனாதை ஆசிரமங்களுக்கு அன்னதானம் போட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு மஞ்சள் நிற உடைய தானமாக கொடுக்கலாம். அதுவும் சிறப்பாக இருக்கும். பசுவுக்கு வியாழக்கிழமையில் வாழைப்பழம் கொடுத்து நீங்கள் வந்து வழிபடலாம். சந்தனம் வந்து குருவோட அம்சம். சந்தனத்தை திலகமாக தினமும் நீங்கள் நெற்றியில் வச்சுக்கிட்டு போனாக்கா குருவோட அருள் முழுமையாக கிடைக்கும். அரச மரத்து விநாயகர் வழிபாடு, அரச மர கன்று வந்து எங்கேயாவது கோவிலில் நடுறது, அந்த மாதிரி விஷயங்கள் பண்ணலாம். இல்லை ஆல்ரெடி யாராவது வச்சுருந்தாங்கன்னா அதுக்கு தண்ணி ஊற்றலாம். அப்புறம் அந்த பயத்தம்பருப்பும் வெல்லமும் கலந்து அரச மரத்து வேரை சுற்றி போட்டு எறும்புக்கு தீனியாக போட்டிங்கன்னா அதுவும் இதெல்லாம் வியாழக்கிழமையில தான் செய்யணும். அது செஞ்சால் குருவுக்கான ஒரு பரிகாரமாக அமையும். ஹயக்ரீவர் வழிபாடு முறையாக செஞ்சிட்டு வந்தீங்கன்னா அதுவும் குருவுக்கான வழிபாடாகவே அமையும். அதே போல் ராஜமாதங்கி வழிபாடு, ராஜமாதங்கி அம்மா வழிபட்டாக்கா குருவுக்கு உகந்த ஒரு நடைமுறை அது. குருவுக்கான அவயங்கள்னு நம்ம உடம்புல எடுத்துக்கிட்டால் காதும் மூக்கும். அந்த காதும் மூக்கும் எப்போவுமே சுத்தமாக இருக்கிற மாதிரி சுத்தம் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னாவே குரு நமக்கு நல்லருள் செய்வார். சாப்பாட்டில் எப்போல்லாம் முடியுதோ அப்போல்லாம் வந்து நெய் சேர்த்துக்கலாம். சாம்பாரில் நெய் சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி நெய்யை சேர்த்துக்கிறதுங்கிறது குருவுக்கான மிக சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்கும். அப்புறம் பசு நெய் வாங்கி கோவிலில் உள் தீபத்துக்கு கொடுக்கலாம். அது ஒரு நல்ல வழிமுறையாக இருக்கும், பரிகாரமாக இருக்கும், குருவுக்கான பரிகாரமாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் எது செய்கிறது இருந்தாலும் பிரகஸ்பதி குருவுக்கு ஒரு விஷயம் செய்யணுன்னா நீங்கள் நவகிரகத்தில் இருக்க குருவுக்கு வந்து அர்ச்சனையோ ஆராதனையோ பண்ணிங்கன்னா தான் அது சிறப்பாக வேலை செய்யும். தட்சிணாமூர்த்திக்கு சில பேர் பண்ணுறாங்க. தட்சிணாமூர்த்திங்கிறது வந்து சிவனோட அம்சம். அவர் வேற ஒரு குரு, அவர் ஒரு நாலு பேருக்கு குருவாக இருந்தவர். ஆனால் அவருக்கும் அவர் தெற்கு பார்த்தவர், நம்ம பிரகஸ்பதி குரு வடக்கு பார்த்தவர். இவருக்கும் அவருக்கும் எப்படி லிங்க் பண்ணாங்கன்னு தெரியல. ஆக்சுவலாக தட்சிணாமூர்த்திக்கு செய்கிறதுங்கிறதோட பலன் ஒன்று கிடைக்கும். என்னென்னா தட்சிணாமூர்த்திக்கு நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னாக்கா நல்ல பணம் வருமானம்லாம் நல்லா கிடைக்கும், அது ஓகே. ஆனால் குருவுக்கான பரிகாரமாக அது அமையாது. நீங்கள் குருவுக்கு பரிகாரம் செய்யணும்னா ஒன்று நவகிரகத்தில் இருக்க குருவுக்கு செய்யணும். அப்படி இல்லைன்னா தனித்த குருவாக எங்கே இருக்காரோ, இப்போ தென்குடி திட்டையில் அமைஞ்ச மாதிரி தனி குரு சந்நிதி இருந்ததுன்னா நீங்கள் அங்கே அந்த பரிகாரம் குருவுக்கு பரிகாரம் செய்யலாம். பாடியில் இருக்க குருவும் தனித்த குரு தான், அவருக்கும் பண்ணலாம். யானை வந்து குருவோட அம்சம். யானை குருவோட அம்சங்கிறதுனால யானைக்கு வந்து தேவையான உணவு, உணவுக்கு நீங்கள் கரும்போ தென்னை மட்டை வாங்கி கொடுப்பாங்க, பச்சை மட்டை சாப்பிட்றதுக்கு, வாழைப்பழம், இதெல்லாம் வந்து வியாழக்கிழமையில் கொடுத்தா கொடுத்தீங்கன்னா தான் ரொம்ப விசேஷம். யானைக்கு செய்கிறது மிகச்சிறப்பான பரிகாரமாக அமையும். அதே போல் குரு ஸ்தலங்களுக்கு ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம். குரு வழிபாடு அப்படிங்கிறதுக்கு குரு குரு பகவானுக்கான ஸ்தலங்கள்லாம் போட்டிருக்கோம். அப்படி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா கமெண்ட்டில் போடுங்க. உங்களுக்கு நாங்கள் ச சரியான விளக்கம் போய் வர்றதுக்கான வழிமுறை எல்லாமே சொல்லித்தரோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.